ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கான் தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரிங்களா? ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தோம், உங்களுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்னு சொல்லிட்டு நம்ம சேல்ஸ் சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த 1.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா அவங்க 40 லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது அது வந்து அர்ஜென்ட் சேலில் தான் இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு ஆயிரும். சரிங்களா? கொடைக்கானல் மாற்றுப்பாதை வந்து இந்த ஜீப்பு இதெல்லாம் போகிற மாதிரி இதில் வந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே தான் இருக்குது. அது இல்லாமல் உள்ள ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குங்க. இதுதான் அந்த வீடு. வீடை சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா முன்னாடி வந்து நல்லா பிளேஸ் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு மட்டமான பூமி தான், மேடு பள்ளம்லாம் கிடையாதுங்க. அழகான பூமி இந்த பூமி. உள்ள ஒரு குட்டி கிணறு இருக்குது. பக்கத்தில் வந்து இந்த ஓட காடோட என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா ஓடை ஒன்று இருக்குது. இந்த குதிரையெல்லாம் மேய்ஞ்சது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஓட தண்ணி எப்பவுமே வந்துட்டுருக்கும். அதை தாண்டி தான் நம்ம இந்த காட்டுக்குள்ளே போனோம்னாக்கா உள்ளே பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து நல்லா சுற்றி வரமே உங்களுக்கு வந்து ரோடெலாம் இருக்குது. சரிங்களா? அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு அப்புறமா கால் பண்ணுங்கள். ஆல்ரெடி இது போட்டிருந்த வீடியோ தான், ஒன்றும் பெருசாகலாம் மறுபடியும் ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்களா? ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது தான். அவர் கொஞ்சம் அர்ஜென்ட் சேலில் 50 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருந்தார். இப்போ 40 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டார். சரிங்களா? வாங்க, பூமி நல்ல பூமி, வேணுங்கிறவங்க அதை வாங்கிக்கலாம். உள்ள காப்பி, மிளகு, சைபேரி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவக்கோடா அந்த மாதிரி இதெல்லாம் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. காடு வந்து இப்போ பராமரிப்பு இல்லாமல் கிடக்குங்க. சரிங்களா? சுற்றி வர சோலார் வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க, அவங்களே பண்ணியிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கே பார்த்தா தெரியும். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலும், ஏன்னா முன்னாடியே நான் ஏற்கனவே ஒரு 2 தடவையாக போட்டிருக்கேன் அந்த வீடியோவை. சரிங்களா? மறுக்கும் ஒரு தடவை இப்போ 3 தடவையாக போட்டு எதாவது சேல் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சேல்ஸுக்கு கொடுத்துருக்குறேன். அவங்க வந்து அர்ஜென்ட் சேலில் இருக்கிறாங்க, அதனால தான் இந்த ரேட்டுக்கு போகுது. இன்றைக்கி சென்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 40,000 ரூபா தான் வருது. சரிங்களா? அதுவும் வந்து உங்களுக்கு வந்து 1 ஏக்கர் பட்டா அரை ஏக்கர் வந்து என்ஜாய்மெண்ட்டில் இருக்குது. 1.5 ஏக்கருங்க கிட்டத்தட்ட. பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் போனீங்கன்னா அங்கே சென்டு வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா, 1.25 லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்க. இது சென்டே பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 ரூபா தான் உங்களுக்கு வருது. 40 லட்சம் தான் அவங்க கேட்குறாங்க. சரிங்களா? ஒரே ஓனர் தாங்க, சைன் ஒரே சைனு தான், பிரச்சனை ஒன்றும் இல்லை. சரிங்களா? அவர் பேரில் தான் இருக்குது. வச்சு ஏலக்காயெல்லாம் வச்சிங்கன்னா அதில் அருமையாக வருங்க. ஒரு ஏக்கர் ஃபுல்லாகவே போட்டிங்கனாலே போதும் உங்களுக்கு. ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வருமானம் எடுத்துக்கலாம். நம்மளால் பெருசாக பார்க்க முடியாதுப்பா, ஒரு ஏக்கர் போதும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இது சூட்டபுள் ஆகும். ஆனால் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். சிமெண்ட் ரோடு வந்துருச்சுன்னா அதனுடைய வேல்யூவே வேறு. சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால தான் அவர் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தார். அவர் 10 நாளைக்கு முன்னாடியே சொன்னார் வீடியோ போடுப்பா அப்படின்னு. நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தனால போட முடியலைங்க. சரிங்களா? அது இல்லாமல் பூமி வேறு எங்கேயும் இல்லை இப்போது. ஏன்னா நம்ம அடிக்கடி உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன் நான்.
பூமி நம்ம வாங்கணும், ஓகே நம்ம வாங்கி நல்லா டெவலப் பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா பெருசாகலாம் உங்களுக்கு கிடையாது, 5 ஏக்கர் 10 ஏக்கரோ கிடையாதுங்க. கரெக்டாக 1.5 ஏக்கர் தான். அந்த பவுண்ட்ரி பார்த்திங்கன்னா அந்த அங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும்.
இந்த போர்டு தான் பவுண்ட்ரி, ஈபி ரோடு ஃப்ரண்டேஜ்.
நான் கை காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த போர்டுலேருந்து அப்படியே இந்த பவுண்ட்ரி ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஃப்ரண்டில் வந்து அப்படியே உள்ள இடத்துக்குள்ளே போயிடும். இதோடைய வில்லேஜ் பார்த்திங்கன்னா வில்பட்டி வில்லேஜ் வரும். சரிங்களா? பேத்துப்பாறை நியர்பை பார்த்திங்கன்னா அது பேத்துப்பாறையிலேருந்து உள்ளே போகணும் ஒரு 7 கிலோமீட்ரு. சரிங்களா? நல்லா அழகான பூமி தாங்க. வேணுங்கிறவங்க வாங்கி போட்டிங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு விலைக்கு விற்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சேல் பண்ணலாம். பக்கத்தில் வந்து பெரிய பெரிய காட்டேஜ்லாம் வேலையாகிட்டுருக்கு. நான் அது ஏற்கனவே ஜூம் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாமே போட்டிருந்தேன் நான். சரிங்களா? இன்னொரு தடவை வேணுமாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி, வில்பட்டி எல்லா மலையும் தெரியுங்க.
வில்பட்டி, கோவில்பட்டி இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாலாறு இதெல்லாம்
அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா பழனியோட வியூ தெரியும், பாலார் டேமு அந்த மாதிரி எல்லாமே தெரியும். சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா டூமு, பக்கத்தில் வந்து ஊர்லாம் நிறைய இருக்குது உங்களுக்கு, கிராமங்கள்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்மளை சுற்றி நிறையா வீடு இருக்குது. பக்கத்தில் ஈபி இருக்குங்க. ஒரு போஸ்ட்டு போட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். அங்கே ஒருத்தர் நடந்து வந்துட்டுருக்காரு இல்லைங்களா, அதெல்லாம் தாண்டி அந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குதுங்களா, அங்கேருந்து ஆரம்பிச்சிடும்.
பார்த்தீங்கன்னா அந்த சைடு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வெயில் தெரியுது பாருங்க, நல்லாயிருக்கும்.
அதான் அது கீழே கொஞ்சம் இறங்குனீங்கன்னா அந்த ஓடை வந்துடும்.
அது வரைக்கும் பவுண்ட்ரி. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓடை.
சரிங்களா? இதில் அப்படியே இதுக்கு நேராக மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த காட்டேஜ் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறது எல்லாமே பெருசாக பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்லா டெவலப் ஆயிரும். அவங்க அது வரைக்கும் சிமெண்ட் ரோடு போடுவாங்க, அதுக்கு இந்த சைடு கவர்மெண்ட் போடுறாங்க. இதுதான் அந்த காட்டேஜுங்க. உள்ளே வேலையாகிட்டு இருக்கிறது ஃபுல்லாகவே உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே காட்டேஜ் தான். நம்ம இடத்துல நம்ம பவுண்ட்ரியும் அவங்க பவுண்ட்ரியும் ஒன்று தான் வச்சுக்கோங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இது அர்ஜென்ட் சேலு. நம்ம வீடியோ எண்டு கொண்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.